இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கி அவர்களை பயமுறுத்தி செய்த விளைவிக்கின்ற ஒரு திட்டம் இருப்பதாக எங்களுக்கு தகவல் வழியாக இருந்தது இன்றைய தினம் தையட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திச விகாரைக்கு எதிராக அபகரிக்கப்பட்ட காணி சொந்தக்காரர்களும் உறவினர்களுமாக மக்கள் பிரதிநிதிகளும் அரசியல் கட்சியாய் நாங்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக போராடி வந்திருக்கோம் இப்பொழுது சட்டவிரோதமான விகார என்று நிரூபிக்கப்பட்டு அகற்றப்படும் கட்டத்தை நோக்கி நெருங்கி வருகின்ற சூழ்நிலை இந்த பொசன் தினத்திலே சிங்கள பகுதியிலிருந்து இருபது லட்சம் பேர் பொசனுக்காக மீந்தலை மாவட்ட மீந்தலையிலே பகுதியிலே கூடு என்றதை வைத்துக்கொண்டு பல பத்தாயிரக்கணக்கானவர்கள் வடக்கு அழைத்து வரப்பட்டு இங்கே ஒரு சில நூற்று கணக்கு ஆயிரக்கணக்கானவர்களை வைத்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கி அவர்களை பயமுறுத்தி சேதம் விளைவிக்கின்ற ஒரு திட்டம் இருப்பதாக எங்களுக்கு தகவல் வழியாக சூழ்நிலையிலும் கூட என்றும் நாங்கள் கோஷங்கள் எதையும் எழுப்பாமல் அமைதியாக வீதியோரத்திலே எங்களுடைய எதிர்ப்புக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் கூட இதோ வருகிறார்கள் அதோ வருகிறார்கள் வந்திறங்கி விட்டார்கள் ட்ரெயினில் என்று செய்திகள் வந்தாலும் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு எதிராக எங்களுடைய போராட்டம் தொடரும் இது சிங்கள மக்களுக்கோ சிங்கள பௌத்தர்களுக்கோ எதிரான போராட்டம் அல்ல இது ஒரு சட்டவிரோதமான ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டம் என்பதை தென்பகுதி சிங்கள பௌத்த சகோதரர்களுக்கு நாங்கள் கூறி வைக்க விரும்புகிறோம்

कैमरा पर्स कुझु न